Top News.
ஓ. பன்னீர்செல்வம் நேற்று கொருக்குப்பேட்டை பகுதிக்குட்பட்ட எழில் நகர், தொப்பை விநாயகர் கோவில் வீதி சந்திப்பு, அண்ணா சாலை, அன்னை சத்யா நகர், கருமாரியம்மன் நகர், கோபால் ரெட்டி நகர், கார்னேசன் நகர் குடியிருப்பு, குமரன் நகர், சிவாஜி நகர், வைத்தியநாதன் பாலம் ஆகிய இடங்களில் பிரசாரம் மேற்கொண்டார். அவருடன் முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், பொன்னையன், கூட்டணி கட்சியான இந்திய தேசிய முஸ்லிம் லீக் தலைவர் ஜவஹர் அலி உட்பட நிர்வாகிகளும் வாக்கு சேகரித்தனர். மின்கம்பம் சின்னத்துக்கு ஆதரவு திரட்டி வாக்காளர்கள் மத்தியில் ஓ. பன்னீர்செல்வம் பேசியதாவது: இங்கே நூத்தி இருபத்தி இரண்டு எம். எல். ஏ.க்கள் சுற்றிக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு மனசாட்சி இருந்தால் ஜெயலலிதா எதற்காக நம்மை எம். எல். ஏ.வாக ஆக்கினார் என்று நினைத்துப் பார்க்க வேண்டும். அவருடைய கொள்கை, கோட்பாடு என்ன என்பது அவரவர் மனசாட்சிக்கு தெரியும். நாங்கள் மக்கள் ஆதரவை பெற்று பிரசாரம் செய்கிறோம். நீங்கள் மக்கள் எதிர்ப்பை பெற்றிருக்கிறீர்கள். மதுசூதனனுக்கு ஆதரவு கூடி செல்வதை பொறுக்க முடியாமல் மு. க. ஸ்டாலின் கடுமையாக எங்களை தாக்கி பேசி வருகிறார். ஊழலை பற்றி பேச மு. க. ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறதா? சர்க்காரியா கமிஷன் முதல் டூ ஜி வரை ஊழலின் மையமாக தி. மு. க. இருக்கிறது. TTV dinakaran கட்சியின் உறுப்பினர் கூட இல்லை. இந்த சூழ்நிலையில் அவர் வேட்பாளராக போட்டியிடுகிறார். நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். எனவே மதுசூதனனை மாபெரும் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். நீங்கள் செய்வீர்களா, மாற்றிக் காட்டுவீர்களா? இவ்வாறு அவர் பேசினார். ஜெயலலிதா தனது ஒவ்வொரு தேர்தல் பிரசாரத்தின் போதும் தனது பேச்சை முடிக்கும் முன்பு வாக்காளர்களை பார்த்து நீங்கள் செய்வீர்களா, செய்வீர்களா என்று கேட்பது வழக்கம். தற்போது அதே பாணியை ஓ. பன்னீர்செல்வம் நேற்று கடைபிடித்தார். அவர் அப்படி பேசும் போது கூட்டத்தில் இருந்த கட்சித் தொண்டர்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.